ஓம் நமோ கனகம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கனகம்பட்டி அரசே போற்றி போற்றி. ஓம் சம் சனப ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிளௌம் சம் நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மணிராம் பேசுகிறேன். எனது ஃபோன் நம்பர் 7845845919. பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்களை பற்றி பார்க்குறான். இப்போ நிறைய பேர், சில பேர் என்கிட்ட நிறைய பேர் ஜாதகம் பார்த்துருக்காங்க. அதில் ஒரு அம்மா வந்து ஜாதகம் பார்க்க வந்தப்போ, எனக்கு கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சுங்க, குழந்தையே இல்லை, ரொம்ப கவலையாக இருக்குது அப்படி சொன்னாங்க. சரிம்மா, உங்கள் ஜாதகத்தை கொடுங்க, வீட்டுக்கார ஜாதகத்தையும் கொடுங்கன்னு ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து அதில் பார்த்தோன்னே சில குறைபாடுகள் இருந்துச்சு. ரொம்ப பெருசாலாம் இல்லை. என்னாச்சு, கடைசியில் திருச்செந்தூர் போக சொல்லி திருச்செந்தூர் கடலில் குளித்து முருகன் பேருக்கு ஒரு அபிஷேக அர்ச்சனை பண்ண சொல்லி விரதம் இருங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்கள் ஊருக்கு பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விளக்கு போடுங்க, முருகன் பேரை சொல்லி விளக்கு போடுங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். என்ன உண்டாகும்? கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொன்னேன். இப்போ இன்றைக்கி வந்து அவங்களுக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. 2 பேரும் நல்லா படிக்கிறாங்க, சூப்பராக இருக்காங்க. இப்படி நிறையா பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது. நல்ல குடும்பமாக இருந்தும் வாரிசுகள் இல்லாமல் வெளியே சொல்ல முடியாத கஷ்டப்படுறாங்க. அதற்கு ஜாதகத்தை பார்த்து சொன்னோம்னா தான் அதில் என்ன குறைகள், கணவனுடைய ஜாதகத்தில் என்ன, மனைவியோட ஜாதகத்தில் என்ன, கணவன் மனைவி இருவருடைய ஜாதகத்தில் குறைகள் என்ன, குலதெய்வ குறைபாடு உண்டா, எதிர்கால சந்ததி விருத்தி உண்டா, இல்லை அதில் தோஷம் எதுவும் இருக்கா, அதெல்லாம் பார்த்து கணக்கு பண்ணி இந்தந்த கோயிலுக்கு போனோம்னா அந்தந்த கோயிலுக்கு போகும்போது சில விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படிங்கும்போது தான் அதனால் ஜாதகத்தை அனுப்ப சொல்கிறது, பார்க்குறேன்னு சொல்கிறது. ரைட்டு. அதனால் வந்து சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல நம்ம ரெடியாக இருந்தாலும், எல்லாமே உங்கள் சந்தேகமாக இருந்தாலும் ஜாதகத்தில் அது கரெக்டாக இருந்து தப்பாக கேட்டிங்கன்னா சிக்கலாகி போயிடும். நீங்கள் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும். இருந்தாலும் நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டாக இல்லையாங்கிறது அனுபவம் உங்களுக்கு தெரிஞ்சால் உங்களோட ஜாதகத்தில் அது எப்படி இருக்குது. சிலது கரெக்டாக இருக்கும், சிலருக்கு லேட்டாக குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். சில பேர் கல்யாணம் ஆகி 10 வருஷம் கழிச்சு கல்யாணம் குழந்தை பாக்கியம் உண்டாகும் ஆட்டோமேட்டிக்காக. கோயில் குளத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில விஷயம். ஆமாம், சில குடும்பத்தில் அப்படி இருக்கும். சில பேருக்கு ஆன உடனே ஒரே வருஷத்தில் கல்யாண தேதி குழந்தை பிறக்கிற தேதியும் கரெக்டாக 10 மாதம் ஒரே தேதியாக இருக்கும். இந்த மாதிரி யோகம் உள்ள குழந்தை செல்வ பாக்கியம் உள்ள குடும்பங்களும் இருக்குது. ஆமாம், குழந்தையே இல்லைன்னு வாழ்கிற குடும்பமும் இருக்குது. குழந்தைல ஏன்டா பெத்தோம் அப்படின்னு வருத்தப்படுற குடும்பமும் இருக்குது. இதுதான் இயற்கை, இதுதான் கர்மாக்கள், ஊழ்வினைகள். அடுத்து திருமணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேசராசிக்கு 7ஆம் இடம் துளாராசி, அதான் 7. காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், காலபுருஷனுக்கு 2 ரிஷபம், 7ஆம் இடம் துலாம். இது வந்து பொதுவாக. ஆக 2 7 காலபுருஷனுக்கு 2 7 கூடிய கிரகமாக சுக்கிரனாக இருக்கிறதுனா சுக்கிரன் வந்து கவர்ச்சி, ஆடம்பரம், அழகு, 7ஆம் இடம் சுக்கிரன் மனைவி, அதுதான் காலபுருஷன் 7 கூடிய மனைவிக்குரிய கிரகமாக சுக்கிரன் வந்திருக்காரு. ஆக மொத்தத்தில் ஒருவருடைய ஆண்மகன் ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை வைத்து அவருக்கு மனைவி நல்ல மனைவியாகவும் எதிர்கால துணையும் இல்லறத்தையும் கடைசி இறுதி வரை இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு கொண்டு வாழக்கூடிய நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை துணை அமைது என்றால் அது அவரது ஜாதகத்தில் இருக்கும் சுக்கிரனை பொறுத்து அமைகிறது. இதேபோல் ஒரு பெண்ணுக்கு அவர் ஜாதகத்தில் செவ்வாய் இருக்கும் அமைப்பை பொறுத்து அவருக்கு நல்ல கணவன் வாய்க்கிறார். அதாவது காலபுருஷனான மேசம் விருச்சிகமும் 1 8 1 1 1 என்னது லக்னாதிபதி தலைமை, 8 மாங்கல்யம் சொல்லலாம். ஆக ஒரு பெண்ணை பொறுத்தவரை மாங்கல்யத்தை கணவன் தான் எழுதி கொடுக்குறாரு. ஆக கரெக்டாக 8ஆம் இடத்தை விருச்சிக ராசி ஆட்கொண்டு இருக்கிறது, அதுக்குரிய அதிபதி செவ்வாய். ஆக ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் நன்றாக இருக்கும் பட்சத்தில், செவ்வாய் தோஷம் இல்லாத பட்சத்தில் திருமண தாமத தடை விலகும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் நன்றாக இருந்தால் நல்லதொரு கணவன் வாய்ப்பார்கள். இவருடைய இன்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை இன்பகரமாக இருக்கும். ஆகவே செவ்வாய் தோஷமாக இருப்பின் அதற்கு கொடுமுடி பக்கத்தில் போயிட்டு பரிகாரம் பண்ணணும். புரியுதுங்களா? இப்படி சில விஷயங்கள்லாம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை செவ்வாய் தோஷம் இருந்தால் தான், இல்லாத பட்சத்தில் ஜாதகத்தை அனுப்புனா தான் ஜாதக செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்னு தெரியும். புரியுதுங்களா? ஆக நானும் ஒரு நாளும் வந்து பேசிட்டு போயிட்டு தான் இருக்கிறேன், கேட்குறவங்க கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே, இருந்தாலும் சொல்வது என் கடமை. இதை பார்க்கின்ற கண்களுக்கும் கேட்கின்ற செவிகளுக்கும் மிக்க நன்றி, மிக்க நன்றி. ஆம், அடுத்து பொதுவாக ஒரு மனித வாழ்க்கையில் என்ன தொழில், உத்தியோகம், புருஷ லட்சணம். உத்தியோகம் புருஷ லட்சணங்கிறத ஒரு மனுஷனுக்கு தொழில் வருமானம் இருந்தால் தான் குடும்பம் நல்லாயிருக்கும். எத்தனையோ பேர் வேலைக்கு போயும் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, கெட்ட பேர். என்ன காரணம்? காலபுருஷன் பத்துக்கூடிய கர்மாக்காரகன் அவருடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருக்க மாட்டாங்க, சிறப்பாக இருக்காது. காலபுருஷன் பத்துக்கூடிய கிரகம் என்ன?
மகர ராசிக்கு அதிபதி திருநள்ளார் திரு சனீஸ்வர பகவான் அவர்கள். அவங்க ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் நன்றாக இருக்கும் பட்சத்தில், வலுப்பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு தொழில் சிறப்பாக அமையும், உத்தியோகம் சிறப்பாக அமையும். யாரும் புருஷ சொல்லாதவர்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணங்கிற மாதிரி ஒரு புருஷனா, நல்ல ஒரு ஆண்மகனா, ஒரு பெண்ணிடம் இல்லற இன்பத்தை கொடுத்து நன்றாக வாழக்கூடிய நல்ல அமைப்பு ஏற்படும். அவர்தான் ஒரு நல்ல குடும்பஸ்தர் என்ற பெயர் எடுப்பார்.
மதுரையிலேருந்து வெங்கடேசன் அவர் பேசுகிறாரு.
ஆ
ஐயா ஜோசியர் அவர்களுக்கு வணக்கம். சனி திசை துலா ராசி சித்திர நட்சத்திரம், அதுக்கு பலன் சொல்லுங்கன்னு சொல்கிறாரு.
வணக்கம். சனி தசை துலா ராசி
சித்திர நட்சத்திரம்.
சித்திர நட்சத்திரம். ஐயா தசாநாதனும் நட்சத்திர அதிபதியும் பகை விட்டுருங்க. ஆனால் துளாராசிக்கு வந்து சனீஸ்வர பகவான் யோகாதிபதி. அந்த விஷயத்தில் பார்க்கும்போது துளாராசிக்காரங்க கொடுத்து வச்சவங்க. கடகராசி சிம்ம ராசி பூரா தெரிச்சு ஓடுது, இம்சை பாவம், என்ன பண்ணுறது? ஏன்னா கடகராசிக்கு 7 8 கூடியவர் பகவான். மகர கும்பம் கடகராசிக்கு 7 8 கூடிய கரகம். கும்பராசிக்கு சிம்ம ராசிக்கு வந்து 6 7 கூடியவர். 6 வந்து கடை சத்துரு தொல்லை நோய் சம்மந்தப்பட்டது மகரம். 7 வந்து கலத்திரம். அப்போ எப்படி இருக்கும்? கடகராசிக்கு 7 மகரம், சிம்ம ராசிக்கு 7 கும்பம். அப்போ இவருடைய குடும்ப வாழ்க்கை வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். துளாராசிக்கு மட்டும் எப்படி இருக்குன்னு கேட்குறீங்களா? துளாராசிக்கு யோகாதிபதி. துளாராசிக்கு 4 5 கூடியவர் 5ஆம் இடத்துல இருக்கார். துலாம் விருச்சகம் தனுசு மகரம் கும்பம். கும்பம் 5ஆம் இடத்துல இருக்கார் ஐயா, சிறப்பாக இருக்கார். ஏன்னா அவர் உங்களுக்கு வந்து மன சங்கடங்களை கொடுப்பார், தர்ம சங்கட சூழ்நிலையை கொடுப்பார். என்ன செய்யறதுன்னு தெரியாது. காலம் போகிற போக்கில் கால்கள் போகுது. எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும் என்று கவிஞரின் வரிகளுக்கு ஏற்ப நீங்கள் குடும்பத்தில் உங்கள் மனைவி கிட்ட சொல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. உண்மைதானே? எங்கே போய்விடும் காலம் அது என்னையும் வாழ வைக்கும். நீ இதயத்தை திறந்து வைத்தால் அது உன்னையும் வாழ வைக்கும். நான் மற்றவங்களையும் வாழ வைப்பேன் அப்படின்னு சொல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது உங்கள் நிலைமை என்ன தெரியுமா? இப்போ கேள்வி தெரியாமல் கேட்டீங்க, பேசுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் சொல்கிறேன், சொன்னாலும் வெக்கமடா, சொல்லாவிட்டாலும் துக்கமடா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்க. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. சித்திர நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம், கரெக்டாக சித்தத்தில் நடக்கிற ஊரில் தான் இருக்கிறீங்க. ரெண்டாவது சினிமாங்கிற அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் இருக்கிறது வெண்திரை, சித்திரை, திரை, சித்து எடுத்துருங்க திரை. நீங்கள் பிறக்கும் போதே திரை, அதுக்காக தான் பிறந்திருக்கீங்க. சித்திரையில் முத்திரை பதிக்கும் தமிழ் புலமை பெற்ற ஊர், தமிழ் சங்கம் வளர்த்த ஊர். சித்திரையில் உங்களுடைய படம் திரையில் முத்திரை பதிக்கும். கவலைப்படாதீர்கள், முயற்சி செய்யுங்கள், முன்னேற்றம் அடைவீர்கள். ஆக சித்திரை நட்சத்திரம் இன்னொன்று இருக்குது. சித்திரை பாருங்க, செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் யார்? நெருப்பு கிரகம். நெருப்புங்கும் போது லைட்டு, வெளிச்சம். வெளிச்சம் வச்சா எடுக்கிறீங்க சினிமா எடுக்கும்போது சித்திரை செவ்வாய் நெருப்பு. அதே சமயத்தில் திருவாதிரை. இப்போ சித்திரை வந்து சித்திரையில் வந்து திரை இருக்கா, அதுக்குரிய அதிபதி செவ்வாய் நெருப்பு. நைட்டில் ஏவி ஸ்டுடியோவில் படம் எடுக்கும்போது வெளிச்சம் 2K 5K on பண்ணுப்பா, லைட்ஸ் ஆன் அப்படின்னு போடுறாங்க வெளிச்சம் இருட்டுக்குள்ளே. அப்போ ஆர்டிஸ்ட் வேணும்ல. ஆர்டிஸ்ட் யார்? நடிகர்கள். ராகு. அதுக்குரிய நட்சத்திரம் என்ன தெரியுமா? திருவாதிரை. அதுலேயும் திரை வருதா? யாருக்கும் சொன்னதில்லை, உங்களுக்கு சொல்கிறேன். திருவாதிரை திரை திரை வருதா? அப்போ திரையில் இடைமுறை யார்? நடிகர் நடிகைகள். ராகு வந்து நிழல், பாம்பு. ஏவி மூல படம் எடுக்கிறாங்களோ இல்லையோ, திருவாதிரை ராகு பாம்பு படம் எடுக்கும் இல்லை. அதனால் வந்து திரையில் கொண்ட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்ததால் கவலைப்படாதீர்கள். திறமை நிறைந்தவர்களை திரை போட்டு மறைக்கும் உலகம் திரை உலகம். திரையை கிழிச்சு கிழித்தா வெளியே வரணும். அவங்க திறமையை வச்சு நீங்கள் வரலாம். வாழ்க வளமுடன். நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. முயற்சி செய்யுங்கள், முன்னேற்றம் உண்டு. பழனிமலை முருகனை வேண்டி வாருங்கள், வெற்றி அடையலாம். அடுத்து அதே சமயம் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து திருமணம், கல்யாணம். இப்போ கல்யாணம் ஏற்பாடெலாம் பார்த்தீங்கன்னா சில பேருக்குலாம் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இல்லை +2 முடிச்சுட்டு அந்த பொண்ணு காலேஜ் அனுப்பலாம்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தா அப்படி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு மாப்பிள்ளை வந்துடும். திடீர்னு கல்யாணம் ஆயிரும் அந்த பொண்ணுக்கு. என்னங்க படிச்சுட்டு காலேஜில் சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணீங்க? இல்லைங்க கல்யாணம் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? அதே மாதிரி சில பேர் என்ன பார்த்தீங்கன்னா காலேஜ் போய் படிக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேலைக்கு போகலாம் இருப்பாங்க. படிப்பு முடிச்சோடனே வேலைக்கு போகாமல் கல்யாணம் ஆயிரும். இப்படி இன்னொரு விஷயமும் இருக்குது. சில பேர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கல்யாணம் ஆயிரும். சில பேர் பாதியில் டிகிரி முடிக்காமல் கல்யாணம் பண்ணிடுவாங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கணவனே அவங்க படிப்புக்கு உதவுவாங்க. இதை என்ன காரணம்? முன் செய்த ஊழ்வினை கர்மாக்கள். கணவனே படிக்க வைப்பார் மனைவியை. அது வரைக்கும் கட்டுப்பாடோடு இருந்து நல்ல ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு பேரும் பொறுப்பாக இருந்து நல்ல ஒரு குழந்தைகளை பெற்றெடுத்து சந்தோஷமாக சீர சிறப்பாக இருக்கிற குடும்பத்தையும் நம்ம பார்த்துருக்குறோம். ஆக திருமணம் என்பதும் சரி, உத்தியோகம் புருஷ லட்சணம் என்பதும் சரி, வீடு மனைவி மக்கள், வீடு மனைவி மக்கள் தொழில், இவை நான்கும் நமது இஷ்டமில்லை, இறைவனின் இஷ்டம்.
வீடு நம்ம நினச்சோன்னே கட்டிட முடியுமா? எத்தனையோ பணக்காரங்க வாடகை வீட்டில் இருக்காங்க தெரியுமில்ல. ரோட்டில் படுத்து கிடப்பான், திடீர்னு வீடை கட்டி கிரகப்பிரவேசம் வச்சு பத்திரிக்கை வைப்பான். பெரிய பணக்காரன் வந்து வாடகை வீட்டில் குடியிருப்பார் பணக்காரர். ரோட்டில் போடுற வீடை கட்டி கிரகப்பிரவேசம் வச்சு பத்திரிக்கை கொட்டி அவருக்கு கொடுப்பான். நான் எனக்கு வீடு இருக்குடா, நான் கூட சொந்த வீட்டில் இருக்க முடியல, வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன், உனக்கு யோகம் நல்லபடியாக நடத்துகிறா அப்படின்னு வந்து மொய்யெல்லாம் செஞ்சுட்டு போவார் கிரகப்பிரவேசத்துக்கு. இப்படி எல்லா மனிதர்களும் அவரவர் ஊழ்வினை கர்மவினைகள் ஏற்றபடியே நடக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆக ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் ஏற்படும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் தடுமாற்றங்களும் அவரவர் ஊழ்வினையே. ஸ்ரீ ரமண மகரிஷி சுவாமிகள் சொன்ன மாதிரி நன்றும் தீதும் பிறர் தர வரா. ஆக நல்லது கெட்டதும் நமக்குள்ளேயே. நான் நல்லவன் என்பதும் கெட்டவன் என்பதும் இங்கே இருக்கிறது, மனதுக்குள்ளே இருக்கிறது. அதன் வெளிப்பாடு தான் நம்மளது எதிர்கால வாழ்க்கை. நல்லவனாக எதிர்காலம் சிறப்பு, கெட்டவனாக இருக்கும் பட்சத்தில் எதிர்காலம் வெறுப்பு. ஆகவே சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். முருகன் அருளால் நல்லது மட்டுமே நடக்கும். ஆக அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஆக இந்த ஜாதக அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 ராசிகள், கடகம் சிம்மம், கடக ராசிக்கு ஒரு ராசி, சந்திரன் ஒரு ராசி, சிம்ம சூரியன் ஒரு ராசி தான், சிம்ம ராசி கடக ராசி. ஏன்னா அது தாய் தந்தை ஸ்தானத்தையும் ராஜாராணி ஸ்தானத்தையும் பெற்று இடத்தை பிடிச்சிருக்கு. மற்ற கிரகங்கள் பூரா இருந்தாலும் கூட நம்ம பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன, திருமணம், தொழில், வீடு, காரு, வாகனம் வாங்குறதெல்லாம் நினச்சோன்னே வீடு வாங்கிட முடியாது, நினச்சோன்னே கார் வாங்கிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் 25,000 30,000 சம்பாதிக்கிறாங்கன்னா டூ வீலர் வாங்க முடியல, ஆட்டோவிலே போயிட்டு வந்துட்டுருக்காங்க. சாதாரண வீட்டு வேலை 10 பாத்திரம் தேய்க்குது ஒரு அம்மா, அது வண்டி வாங்கிட்டு பெட்ரோல் போட்டு வண்டியில் போயிட்டு இருக்கு வேலைக்கு. என்ன காரணன்றீங்க? மாதம் 25,000 சம்பாதிக்கிற வந்து ஆட்டோவில் போகிறான், ஆட்டோ வண்டி வாங்க முடியல, டூ வீலர் வாங்க முடியல. அந்த சுச்சுவேஷன் அமைப்புக்கு வரல, பணமெல்லாம் இருக்குது, அதற்கான சுச்சுவேஷன் வரல. ஆனால் வீட்டு வேலை வர பார்க்க போனோம்னா ஒரு லேடி வந்து லைசன்ஸ் எடுத்து டூ வீலர் வாங்கிட்டு 4 வீடு 10 பாத்திரம் தேய்க்க போகுது. இப்போ இது என்ன சொல்கிறீங்க? இறைவன் யார் யாருக்கு எப்போ எதை கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாரு. கொடுப்பதும் கிடைப்பதும் அவரவர் செய்த புண்ணியத்தின் பலன்களே. ஆகவே தான தர்மங்கள் நிறைய செய்வோம், தர்மத்தை நேராக செய்வோம், நல்லதை செய்வோம், நல்லது நடக்கும். ஆக 10ஆம் இடம் கர்மக்காரகன், 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். குரு குரு அப்போ குரு பகவானாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானாதி மேச லக்கணத்து மேச ராசிக்கு 9ஆம் இடம், காலபுருஷுக்கு 9ஆம் இடம் தனுசு 9. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சகம், தனுசு 9. 9வது ராசி பாக்கியஸ்தானம். ஆக ஒரு ஜாதகத்தில் குரு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எல்லாம் இறைவன் அனுக்கிரகம் பெற்றவர்கள், லட்சுமி கடாட்சம் மிக்கவர்கள். எப்படி என்று கேட்கிறீர்களா? குரு தனக்காரகன். குரு தனக்காரகனாக இருக்கும் போதில் காலபுருஷனுக்கு 9 கூடிய அதிகாரம் தனுசு ராசி. ஆக திரிகோண ஸ்தானங்களை லட்சுமி ஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அதன் முதல் லட்சுமி ஸ்தானம் மேசம், அதுக்கு அடுத்த லட்சுமி ஸ்தானம் சிம்மம் 5, 9 வந்து தனுசு. ஆக அதுதான் லாஸ்ட்டு, ஆனால் அதுதான் பெஸ்ட்டு. குரு தனகாரகன். ஆக லட்சுமி ஸ்தானமாக இருக்கிறனால குருவோட அனுக்கிரகமும் குருவோட பலமும் ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்தில் ஆக தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக நல்ல சிறப்பான பலன்களையும் நல்ல செல்வாக்கையும் பெற்று இவர்களெல்லாம் குரு பலம் பெற்றவர்கள்லாம் கௌரவமாக அந்தஸ்து பார்ப்பாங்க, கௌரவமாக கெத்தாக இருக்குன்னு நினைப்பாங்க. அதனால தான் வந்து நல்லாயிருக்கும். அதனால் குரு பலம் பெற்றிருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் வந்து பலம் பெற்று இருந்துச்சுன்னா நம்ம யார்கிட்டையும் உதவின்னு போய் கேட்க வேணாம். தானாகவே இறைவன் தேடி வந்து நமக்கு உதவி செய்வார். அப்படியே நடாதான் காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேங்க, என்ன பண்ணுறதே தெரியலங்க, சரியான பசி, மயக்க வர்ற மாதிரி இருந்துச்சுங்க, எங்கே இருந்தால் வந்தான்னு தெரியல, ஒருத்தர் டக்குன்னு வந்தார், தண்ணி கொடுத்தாரு, சாப்பாடு கொடுத்தாரு, சாப்பிட்டேன், எங்கள் வீட்டில் பார்த்தா அப்புறம் காண போயிட்டாருங்க, பஸ்ஸு காசு கொடுத்து போயிட்டாருங்க, இப்படி சொல்லுவாங்க. ஆக அது நாம் செய்த புண்ணியத்தின் பலன். யார் இல்லாத இடத்துல கூட ஆண்டவன் வந்து காப்பாற்றிடுவார். அதான் தர்மம் நிறையா பண்ணுங்கிறது. ஆக ஆட்கள் நிறையா இருந்தும் எத்தனையோ ஆஸ்பத்திரியில் அனாதை சாகுறாங்க பார்த்தீங்களா? பெத்த பிள்ளைங்க இருந்தும் கட்டின பொண்டாட்டியாக இருந்தும் அனாதை ஆஸ்பத்திரியில் மார்ச்சரியில் இருக்கும். ரோட்டில் போகிறவங்க வந்து உதவி செஞ்சு பணத்தை அடக்கம் பண்ணுவாங்க. இது என்ன காரணம்? யாரும் இல்லாத இடத்துல ஆண்டவன் வந்து உதவி செய்கிறான், எல்லாருமே இருக்கிற இடத்துல அங்கே அனாதை ஆயிடுறான். என்ன காரணம்? அவரை ஊழ்வினை கர்மாக்கள். ஆக எப்பொழுதும் பிண ஈமச்சடங்குகளுக்கு உதவி செய்வதால் நமக்கு முன்னேற்றமே நன்றாக இருக்கும். ஆக பிரேதங்களை பழிக்கக்கூடாது. ஒருவர் இறந்து விட்டால் அவரை பற்றி குறை சொல்லக்கூடாது, திட்டக்கூடாது. இதுக்கு பிரேத சாபம் என்று பெயர் ஏற்படும். ஜாதகத்தில் நமது வாழ்க்கையில் பிடிக்காதவர் இறந்து விட்டால் கூட அவருக்கு ஒரு மரியாதை மனசுக்குள் வச்சுட்டு ஒரு அஞ்சலி செலுத்திவிட்டு அமைதியாக வருவது சிறப்பு, வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். ஆக அப்படியே பார்க்கும் பொழுது ஒரு கடை கடந்து செல்ல வேண்டும் என்றால் எட்டாம் இடத்துல சிறப்பாக இருக்கணும். ஆக பொதுவாக ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கிறதில்ல, எல்லாமும் கிடைக்காம யாரும் இருக்கிறதும் கிடையாது. ஆக அவரவர் செய்கின்ற ஊழ்வினை கர்மாக்கள் புண்ணியங்கள் அவைதான் அவர்களை காப்பாற்றுது. அதாவது பெத்த தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்த்துட்டு வந்து அப்பா அம்மாவுக்கு இப்போ சோறு போடாமல் பொண்டாட்டி பேச்சை கேட்டு பொண்டாட்டி வாழ்கிறவனு இருக்கான். நமக்கு அப்பா அம்மா இல்லையே அப்படின்ட்டு முதியோர் இல்லத்தில் போய் ஒரு தாய் தகப்பனை ஒரு கணவன் மனைவியாக இருக்கிறவங்கள அப்பா அம்மா மாதிரி கூட்டி வந்து வீட்டிலேயே வச்சு சோறு போட்டு புண்ணியம் தேடுற ஆத்மாவும் இருக்காங்க. இதெல்லாம் கிரகமைப்பு. பெற்றவர்கள் பிள்ளையை தத்தெடுப்பார்கள். அதே சமயம் ஒரு பிள்ளை தாய் தந்தை தத்தெடுப்பதும் அது இப்படியும் நடக்குது. இதெல்லாம் என்ன காரணன்றீங்க? அதுதான் நவக்கிரகங்களின் மாய ஜாலங்கள், மாயை நிறைந்த உலகம். ஆக பணம் என்ற ஒன்று மனம் போன போக்கில் வாழ்வதற்கு வளர்ச்சி மகிழ்ச்சியை கொடுத்தாலும் கடைசியில் அந்த பணம் கூட வருவதே இல்லை, எதுவும் வருவதில்லை. ஆகவே நம்ம செய்கின்ற தர்மம் புண்ணியம் மட்டுமே கூட வருவதால் முடிந்த அளவுக்கு தேடி போய் உதவி செய்ய விட தேடி வருபவர்களுக்கு உதவி செய்தாலே கோடி புண்ணியம். புரியுதுங்களா? ஆனால் நம்ம தேடி போய் இன்னொருத்தருக்கு உதவி செய்யறதுக்கு பதிலாக தேடி வரவங்களுக்கு உதவி செய்யலாம். கஷ்டம்னு கேட்குறவங்களுக்கு உதவி செய்யலாம். கஷ்டம்னால கேட்குறாங்க, வாய் விட்டு கேட்குறவங்க உதவி செய்யலாம்ல. அப்படி செய்யாமல் என்னத்தை கொண்டு போக போகிற? ஒன்றும் கொண்டு போக போகிறது கிடையாது, ஒன்றுமே கூட வரப்போகிறது கிடையாது. அது எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சொல்லணும்ல, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. இது என்ன ஜாதகத்தில் வருது, அது கர்மாக்கள்ங்கிற பேரில் நம்ம பூர்வ புண்ணியங்களை பலன்களில் வருது. சொந்த வீடு இருந்தும் வாடகை வீட்டில் படுக்கிறவன் இருக்கிறான், இருக்க இடமே இல்லாமல் ஏசி ரூமில் படுத்து தூங்குறவன் இருக்கிறான். எல்லாமே இருந்து பணம்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும், வெறும் கீரையை திண்டு உட்காந்துருக்க பணக்காரங்க இருக்காங்க. 5 விஷயம் இருக்காது, ஏசி ரூமில் பிரியாணி சாப்பிடுவான், சரக்கு அடிப்பான், ஜாலியாக இருப்பான், வேற ஒருத்தங்க காசில். அது அவன் செய்த புண்ணியம். அதனால் வந்து மாறி மாறி இருக்குது. அதனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஜாதகங்கள் பாருங்கள், விரிவான கேள்விகளை கேளுங்க, சரியான பதில்களை அவன் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி சொல்லுவான். இருப்பினும் நமது ஃபோன் நம்பர் வந்து 7845845919. மணிராம் என்னுடைய பேர். கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகத்துக்கு ரீசனபுளாக தான் கட்டணம் வாங்குகிறோம். கேள்விகளை கேளுங்க. ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தால் கோயிலுக்கு போக சொல்லுவோம். பரிகார கட்டணம்லாம் கிடையாது. கோயிலில் போய் இறைவனை வழிபடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். வணக்கம்.